பசுமை நகர், கோவை பொள்ளாச்சி தேசிய நெடுஞ்சாலை, கிணத்துக்கடவு, வடச்சித்தூர் பகுதியில் DTCP approved பெற்ற வீட்டு மனைகள் மற்றும் தனி வீடு விற்பனைக்கு உள்ளது. நீங்கள் நினைத்திடாத விலையில் ஒரு சென்டின் விலை 2,10,000 ரூபாய்.
17வது வார்டு பகுதியில் முறையாக குடிநீர் வழங்காததை கண்டித்து நகரமன்ற உறுப்பினர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. நீலகிரி மாவட்டம் உதகை நகராட்சி அலுவலக கூட்டமன்றத்தில் மாதாந்திர நகரமன்ற சாதாரண கூட்டம் நகரமன்ற தலைவர் வாணீஸ்வரி தலைமையில் நகராட்சி ஆணையாளர் ஏகராஜ் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த சாதாரண நகரமன்ற கூட்டத்தில் 36 வார்டுகளை சேர்ந்த நகரமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு தங்களது வார்டுகளில் உள்ள அடிப்படை பிரச்சினைகள் குறித்து எடுத்துரைத்தனர். இந்நிலையில் 17வது வார்டு நகரமன்ற உறுப்பினர் ரஜினி தனது வார்டு பகுதியில் குடிநீர் நகராட்சி மூலம் முறையாக விநியோகிப்பதில்லை எனவும் இதனால் பொதுமக்களுக்கு லாரிகள் மூலம் குடிநீர் விநியோகித்து வரும் சூழ்நிலை ஏற்பட்டு வருவதாக கூறி தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். இதனால் நகரமன்ற கூட்டத்தில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து பேசிய 24வது வார்டு நகரமன்ற உறுப்பினர் கீதா, தொட்டபெட்டா தேயிலை தொழிற்சாலை பகுதியில் நகராட்சி அனுமதியுடன் சாகச விளையாட்டுகளால் சுற்றுலா பயணிகள் பல பேர் படுகாயமடைந்து வருவதாகவும் அதனை தடுத்து நிறுத்த வேண்டும் எனவும் குறிப்பிட்டார். மேலும் நகரமன்ற துணைத் தலைவர் ரவிக்குமார் பேசுகையில், சுற்றுலா நகரமான உதகைக்கு வரும் சுற்றுலா பயணிகளின் நலன்களை கருத்தில் கொண்டு பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகள் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும், குறிப்பாக உதகை நகராட்சிக்குட்பட்ட மார்க்கெட் சந்தை பகுதி இடித்து பார்க்கிங் வசதியுடன் கூடிய மார்க்கெட் வளாகம் கட்டும் பணி துவங்கியுள்ளதாக குறிப்பிட்டார்.
மக்கள் ரோட்ல உட்கார்றாங்க, நான் மன்றத்தில் உட்கார்றேன்.
ரைட்டு ரைட்டு, நீ அங்க உட்காந்து சொல்லு, அங்க உட்காந்து சொல்லு.
நானு எனக்கு வந்து அவங்க பதில் சொல்லணுமா?
உன்னோட இடத்துல போய் சொல்லு. எல்லாத்துக்கும் பிரச்சனை இருக்கு, எல்லாம் நடுவில் வந்தா
நானும் சொல்றேன். தண்ணி பிரச்சனை இல்லைங்க. என்னோட ஏரியால எல்லாம் பெரிய பிரச்சனை.
எல்லாத்துக்கும் பிரச்சனை இருக்கு. போங்க, போய் அங்க போய் உட்காரு.
அதான் நானே என்னோட ஏரியால எல்லாத்தையும் மாத்த சொல்லுங்க.
அது சொல்லுங்க, சொல்லுங்க. இது வரைக்கும் சொல்லியிருக்கீங்களா நீங்க?
ஆமா, நான் எத்தனை நான் ஏகிட்ட சொல்லியிருக்கிறேன், சண்முகவல்லி மேடம்.
யார்கிட்ட சொன்னீங்க? மன்றத்துல நம்ம கிட்ட யார்கிட்டயா சொல்லியிருக்கீங்களா?
நான் மன்றத்துல போன மாசமே நான் கவுன்சிலிங்ல பேசிட்டேங்க.
ஏப்பா, இந்த பிளம்பரை மாத்தி கொடுங்கன்னு யார்கிட்டயா பேசியிருக்கீங்களா?
ஆமாங்கண்ணா, போன மாசம் அதுதான் சப்ஜெக்ட்டுங்க.
யார்கிட்ட பேசுனீங்க? யார்கிட்ட பேசுனீங்க?
நான் நீங்க இருந்தீங்க.
போங்க, போய் அங்க உட்காருங்க.